எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு மருத்துவ குறிப்பு பார்க்க போகிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமையலறையில் பொதுவாகவே அது ஆண்களோ பெண்களோ யார் சமைச்சாலும் இந்த தீக்காயம் வர்றது வந்து ரொம்ப சகஜங்க. நம்ம அவசரமாக சமைக்கிறப்ப நமக்கு வந்து நீராவி கையில் படலாம், எண்ணெய் தெறிக்கலாம், இல்லை சூடான பாத்திரங்களை தொட்டுடலாம், குழந்தைங்கள் கூட ஏதாவது ஒரு நெருப்பில் வந்து கை வச்சுடலாம். அந்த மாதிரிலாம் ஏற்படுறப்ப இந்த மாதிரி களிம்பை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தீக்காயம் பட்ட இடத்துல தேன் தடவுவாங்க. கனிஞ்ச வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு தீக்காயம் படுற இடத்துல தடவிட்டு வெத்தலை வைப்பாங்க. அதெல்லாம் இப்போ செய்யறதுக்கு நேரம் இல்லைங்க. நம்ம ஒரு ஆங்கில மருத்துவம் தான் நம்ம ஃபஸ்ட் எய்டாக பார்க்க போகிறோம். இந்த களிம்பு வாங்கி வச்சுட்டிங்கன்னா சின்ன சின்ன தீக்காயங்களை ரொம்ப சுலபமாக வீட்டிலேயே நம்ம ரெண்டு மூணு நாளில் சரி பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பொதுவாக நம்ம சமைக்கும் போதில் பட்டாசு கொளுத்துறாங்க தீபாவளி சமயம், ஏதாவது ஒரு வகையில் நம்மளை அறியாமல் தீக்காயம் படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த தீக்காயங்களை மூணு விதமாக மருத்துவர்கள் பிரிக்கிறாங்க. மேலே மட்டும் ரொம்ப செவந்திருந்தால் அது முதல் வகை தீக்காயம், ஒரு மூணு நாலு நாளில் உங்களுக்கு காயம் மாறிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாவது வகை தீக்காயம். இது பார்த்திங்கன்னா தோலுக்கும் கீழே சின்ன சின்ன ரத்த நாளங்கள்லாம் நமக்கு உடம்புல போகும், அது வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆகுங்க இந்த காயம் ஆறுறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ரத்த நாளங்களுக்கு கீழே தசைகள் இருக்குங்க. கிட்டத்தட்ட எலும்புக்கு பக்கத்தில் வரைக்கும் தோல் பாதிச்சிருக்கும் தீக்காயத்தில். இது வந்து உங்களுக்கு காயம் ஆறுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகுங்க. இந்த மாதிரி தீக்காயம்லாம் ரொம்ப சின்ன அளவில் நமக்கு தோலில் பாதிப்பு இருந்தால் நம்ம அதை வீட்டிலேயே சரி பண்ணலாங்க. ஆனால் முக்கியமாக தீக்காயம் வர்றப்ப இந்த நீர் கோர்த்துக்கக்கூடாது, கொப்பளம் மாதிரி வரக்கூடாது. இப்போ படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி இந்த தீக்காயம் கொப்பளம் இருந்ததுன்னா அதில் தண்ணி சேர்ந்துக்கும், நீர் கோத்துக்கும், தண்ணி வடிய ஆரம்பிக்கும், அடுத்தது சீல் கோத்துக்கும். அதனால் இந்த மாதிரி வராமல் சின்னதாக நம்ம தீக்காயம் இருந்தால் ரொம்ப எளிமையாக எப்படி குணப்படுத்தலாங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சமைக்கிற நேரத்தில் தீக்காயங்கள் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சூடான ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வைக்கிறோம், இல்லை இட்லி பானையில் உள்ளே தண்ணி கொதிச்சுட்ருக்கோம், அந்த மூடி திறக்கிறப்ப சட்டுன்னு உங்களுக்கு அந்த நீராவி அடிக்கிறப்ப கையில் தீக்காயம் வரும். எண்ணெயில் நம்ம எதாவது ஃப்ரை பண்ணுறப்ப அந்த எண்ணெய் நம்ம கை மேலே தெறிக்கலாம், இல்லைன்னா கை தெரியாமல் அந்த எண்ணெயில் பட்டுடலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு சூடான பாத்திரத்தை நம்ம ஞாபகம் இல்லாமல் தொட்டுடுவோம். அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவு தீக்காயம் படும். அதுபோல் நம்ம விளக்கேற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த விளக்கினுடைய அந்த தீபம் கையில் சுட்டுடலாம். குழந்தைங்க பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி சமயத்தில் பட்டாசு கொளுத்துறப்ப அதெல்லாம் உங்களுக்கு கையில் சுட்டுடும். இது மாதிரி நிறைய விதத்தில் தீக்காயம் படுங்க. பொதுவாக நமக்கு ஒரு தீக்காயம் பட்டுடுத்து அப்படின்னா அதை நம்ம எவ்வளோ சீக்கிரம் அதுக்கு மருத்துவம் பண்ணுறோமோ அந்த தோல் மேலே ஏற்படக்கூடிய தீக்காயம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பகுதிக்கு, அதாவது ரத்த நாளங்கள் அப்புறம் தசை பகுதி வரைக்கும் போகாமல் இருக்கும். இதெல்லாமே ஒரு சின்ன தீக்காயத்தை ஒன்று ரெண்டு நாளில் வலியே தெரியாமல் சரி பண்ணலாங்க. இப்போ எனக்கெல்லாம் கையில் எந்த அளவுக்கு தீக்காயம் ஏற்படுது, நான் அதை எப்படி சரி பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ என்னோடய வலது கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான தீக்காயம் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்குறதுக்கே தெரியலை, லேசாக உங்களுக்கு அந்த தீக்காயம் தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆழமாகவே போயிருக்கு, அதாவது மேல் தோலுக்கும் கீழ்ப்பகுதி வரைக்கும் போயிருக்கு. இது மாதிரி தான் எல்லாருக்கும் தீக்காயம் ஆகும்னு கிடையாது, இன்னும் இதை விட அதிகமாக கூட தீக்காயம் ஆகலாம். இந்த மாதிரி தீக்காயம் ஆனாலே டாக்டர்ஸ் முதல்ல என்ன சொல்கிறாங்க, ரன்னிங் வாட்டரில் இல்லை ஒரு வாளியிலேயே ஒரு பச்சை தண்ணி இருந்தால் அதில் வந்து கையை முக்கிறதோ இல்லை காலில் தீக்காயம்னா தண்ணி விடுங்கங்கிறாங்க, ஐஸ் க்யூப் வைக்கலாங்கிறாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க ஃப்ரிட்ஜில் வந்து இட்லி மாவு இருந்தால் அதை கூட தடவலாம்பாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே செய்யலைங்க. இந்த மாதிரி முதல்ல இப்போ காயம் காமிக்கிற பார்த்தீங்களா, இந்த காயம் தீக்காயம் பட்ட உடனேயே நான் மருந்து தடவிட்டேன். இப்போ ரெண்டாவதாக காமிக்கிற காயம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மருந்து தடவினேன். இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் கழித்து மருந்து தடவுறதுனால அந்த மேலே இருந்த தீக்காயம் என்ன ஆகுது, அடுத்த கீழ்ப்பகுதி தோல் வரைக்கும் போகுது. அதனால் தீக்காயம் பொதுவாக எப்போதுமே எந்த இடத்துல நமக்கு அது தீக்காயம் ஆச்சுன்னு ஃபஸ்ட்டு தெரியாதுங்க. தோல் பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலாக இருக்கும், ஆனால் ஒரு எரிச்சல் இருக்கும். நார்மல் தண்ணி விடுறதோ இல்லை ஐஸ் க்யூப் வைக்காமல் சில்வர் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆயில்மெண்ட்டு எப்போதுமே வச்சுக்கோங்க. தீக்காயம் எந்த இடத்துல படுதோ அதை சுற்றி ஒரு நல்ல அதை விட அதிகமான அளவு சர்க்கிளாக நீங்கள் இந்த ஆயில்மெண்ட்டை தடவிட்டிங்கன்னா உடனே தீக்காயத்தால் ஒரு எரிச்சல் வருது பார்த்திங்களா, அது உடனே நின்று போயிடுங்க. அந்த தோலுக்கு கீழே அடுத்தடுத்த பகுதி இந்த தீக்காயத்தினால அப்படியே வெந்து போகாமல் அது ரொம்ப சேவ் பண்ணுதுங்க. இப்போ நம்ம தண்ணியில் காமிக்காமல் இருந்தால் ஒரு மாதிரி கொப்பளம் மாதிரி ஆகிடும். இந்த ஆயில்மெண்ட் தடவுறதுனால கொப்பளம் மாதிரியோ இல்லை நீர் கோக்கிறதோ எதுவும் இல்லை, ரொம்ப சுலபமாக உங்களுக்கு இந்த தீக்காயம் ஆறி போயிடும். இப்போ அதிக அளவு தீக்காயம் இருந்தால் கூட இந்த ஆயில்மெண்ட்டை வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்குமே இதை முதல்ல அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு ஃபஸ்ட் எய்ட் மாதிரி இதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறப்ப இந்த தீக்காயம் அதிகமாக ஏற்பட்டிருந்தால் அதனுடைய பாதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகுங்க. எப்போதுமே வீட்டில் வந்து நம்ம ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸுன்னு வச்சுப்போம். அதில் எப்போதுமே இந்த சில்வர் எக்ஸ் ஆயில்மெண்ட்டை கையில் வச்சுக்கோங்க. எந்த விதமான தீக்காயம் இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தீக்காயம் பட்டாலும் இதை முதல்ல நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா பெரிய ரிலீஃபுங்க. ஒரு எலும்பு வரைக்கும் நம்ம அந்த தீக்காயங்கள் பாதிக்காத அளவு பார்த்துக்கலாம். இப்போ அடுத்த ஒரு தீக்காயம் எனக்கு எப்படி வந்திருக்குன்றதை காமிக்கிறேன். நரம்பு வரைக்கும் பாதிச்சிருக்குங்க. இந்த பாருங்கள், சூடான பாத்திரத்தில் என்னுடைய கை பட்டுடுது. பொதுவாக உள்ளங்கையை தவிர நீங்கள் தோலுடைய எந்த பகுதியில் தீக்காயம் வந்தாலும் பாதிப்பு அதிகமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எனக்கு கொப்பளம் வரல, நீர் கோக்கலை, சீல் பிடிக்கலை, ஆனால் நரம்பு வரைக்கும் எனக்கு தீக்காயம் வந்திருக்கு. ஹாஸ்பிட்டல்லாம் போகலை. பத்துலேருந்து இருபது சதவீத தீக்காயத்தை நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ஆயில்மெண்ட்டை வச்சுட்டு தினமும் ரெண்டு நேரம் நம்ம அப்ளை பண்ணாலே ரொம்ப சுலபமாக நம்ம வந்து இதை குணப்படுத்தி விடலாங்க. அதனால் வீட்டில் எப்போதுமே இந்த மாதிரி ஆயில்மெண்ட்டை கையில் வச்சுக்கோங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த மாதிரி தீக்காயம் படுற விதத்தில் எந்த இடத்துல நீங்கள் வேலை செஞ்சாலும் இந்த ஆயில்மெண்ட்டை எப்போதுமே கையில் வச்சுட்டிங்கன்னா சின்ன அளவில் தீக்காயம் பட்டால் அதை உடனே இந்த மாதிரி ஆயில்மெண்ட்டை போட்டு சரி பண்ணலாங்க. இதுக்காக நம்ம ஹாஸ்பிட்டல் போகணுங்கிற அவசியம் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு மருத்துவ குறிப்பில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.